Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu government arts and science காலேஜஸில் 2024-25 கல்வியாண்டுக்காக PG admission, அதாவது முதுகலை பட்ட படிப்புக்கான மாணவர் சேர்க்கை எப்போ தொடங்க போகுதுன்னு ரொம்ப பேர், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனல்லையே கேட்டுகிட்டே இருந்தாங்க, எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. சில யூனிவர்சிட்டிஸ் வந்து UG result, final semester result publish பண்ணிட்டாங்க. சில யூனிவர்சிட்டிஸ் இன்னும் கொடுக்காம இருக்காங்க. ஆனால் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் PG join பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் எப்போ ஓப்பன் ஆகும்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கான டேட் வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது இந்த மாதம் ஜூலை 27ஆம் தேதி வந்து டேட்டு, அதாவது அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகும். ஆகஸ்ட் 7ஆம் தேதி முடியும். அந்த ஜூலை 27லேருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்குள்ள PG அட்மிஷனுக்கான விண்ணப்பங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணலாங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு அது அஃபிஷியல், அதனுடைய வெப்சைட் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லணும், அது ஜூலை 27 ஓப்பன் ஆகுதாங்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ வந்து தொடர்ந்து அது சம்மந்தப்பட்ட ஒரு அப்டேட் நியூஸ் வர்றப்ப நம்ம சேனல் வந்து வீடியோ வரும், நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு இது வரைக்கும் நமக்கு கிடைச்ச தகவலின்படி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுகலை பட்டப்படிப்புக்கான மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பதற்கான தேதி ஜூலை 27லிருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரைக்குங்கிற மாதிரி வந்த ஒரு இன்ஃபர்மேஷன். அதை பேஸ் பண்ணி இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ இது எந்த அளவுக்கு அஃபீஷியல், அது வந்து அதுபடி கரெக்டாக ஆரம்பித்து நம்ம லாஸ்ட் டேட் முடிஞ்சிருமா, அதுக்கப்புறம் கவுன்சிலிங் நடந்து PG admission வருமாங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய தகவலை பொறுத்து தான், அரசாங்க சைட்லேருந்து தமிழக அரசுலேருந்து வரக்கூடிய தகவலை பொறுத்து தான் நம்ம வந்து அது ஜென்யூனான இன்ஃபர்மேஷனுங்கிறது தெரிய வரும். அது வந்ததுன்னா நம்ம சேனல் வீடியோ வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? தொடர்ந்து நம்ம சேனலோட கனெக்டடாக இருங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸினுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.